Ethirneechal serial actor Madhumitha அவர்கள் கூடிய சீக்கிரத்தில் கைது செய்யப்பட போறாங்க அப்படிங்கிற தகவல் தற்போது சோசியல் மீடியாவில் வெளியாகி ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. எதனால் அவங்கள கைது செய்ய போறாங்க, என்னாச்சு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். சன் டிவியில் ரொம்பவே ஃபேமஸான சீரியலான Ethirneechalல Janani அப்படிங்கிற கேரக்டர் பண்றவங்க தான் ஆக்ட்ரஸ் மதுமிதா. இவங்க இந்த ஒரு கேரக்டர் மூலியமா மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்காங்க. இந்த ஒரு கேரக்டரோட மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ்க்கு அப்புறம் போன வருஷம் இவங்க கார் ஒன்று வாங்கியிருந்தாங்க. அந்த ஒரு காரோட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில் அவங்க ஃப்ரெண்டோட சென்னை சோழிங்கநல்லூர் பகுதியில் ஒன் வேல போயிருக்காங்க. போனதே ராங் ரூட்டு, அதுலேயும் ரொம்பவே அதிவேகமாக இவங்க காரை ஓட்டிட்டு போயிருக்காங்க. அப்படி கார் ஓட்டிட்டு போகும்போது முன்னாடி போய்கிட்டு இருக்க ஒரு வண்டியை இடிச்சிருக்காங்க. இடித்த வேகத்தில் அந்த வண்டி நிலத்தடுமாறி கீழே விழுந்து பலத்த காயம் அந்த நபருக்கு ஏற்பட்டிருக்கு. இவங்களோட போதாத நேரம் அடிபட்டவர் போலீஸ்காரராக இருந்திருக்காரு. அண்ட் இந்த சம்பவம் நடந்த ஒரு சில நிமிடங்களேயே அங்கே போலீஸ் வந்துட்டாங்க. அண்ட் அங்கே இவங்களை செக் பண்ணி பார்க்கும்போது இவங்களும் சரி இவங்களோட ஃப்ரெண்டும் சரி ரெண்டு பேருமே குடிச்சிருந்திருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிக்கும் போது இரண்டு பேருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எப்பவும் போல தான் போனோம், அவர் தான் வந்து எங்கள் வண்டியில் இடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடிபட்ட போலீஸ்கார் பக்கத்தில் இருக்க பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. அவருக்கு பயங்கரமான இன்ஜுரிஸ் ஏற்பட்டிருக்கு. அண்ட் அவர் வந்து சொன்னாதான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிற நிலைமை இருக்கு. இருந்தாலுமே மதுமிதா அவர்கள் மீது ஒரு சில வழக்குகள் வந்திருக்கு. அதாவது ராங் வேல போனது, குறிப்பிட்ட வேகத்துக்கு மேலே அதிவேகமாக கார் ஓட்டினது, அண்ட் குடிச்சிட்டு கார் ஓட்டினது அப்படின்னு ஏகப்பட்ட கேஸ் அவங்க மேலே விழுந்திருக்கு. அண்ட் கூடிய சீக்கிரத்திலேயே அவங்க கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் சமீபத்தில் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. Ethirneechal சீரியலில் குடும்ப பெண்ணாக கலக்கிட்டு இருந்தவங்க நடு ரோட்டில் குடிச்சிட்டு ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற இந்த ஒரு செய்தி தான் இப்போ இணையத்தில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் சிவகார்த்திகேயன் அவர்களோட வருத்தப்படாத வாலிபர் சங்க படத்தின் மூலியமா அறிமுகமானவங்க தான் ஆக்ட்ரஸ் ஸ்ரீதிவ்யா. அந்த ஒரு படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்று இருந்துச்சு. அதை தொடர்ந்து சிவகார்த்திகேயன் அவர்களோட காக்கி சட்டை படம் நடிச்சிருந்தாங்க, அதுவும் மிகப்பெரிய வெற்றி. அதுக்கப்புறம் ஜீவா, ஈடி போன்ற படங்கள் பண்ணியிருந்தாங்க. இந்த படங்கள் எல்லாமே கண்டினியூஸ் ஹிட், இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஆளாக வருவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் இவங்களுக்கு பட வாய்ப்புகள் அமையல. அதுக்கப்புறம் காஷ்மோரா, மருது போன்ற படங்கள் நடித்தாங்க. ஆனால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கல. ரொம்பவே நல்லபடியாக இண்டஸ்ட்ரியில் வர வேண்டியவங்க சடனாக ஓரங்கட்டப்பட்டது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. எதனால் அப்படின்னு விசாரித்து பார்க்கும்போது கோ ஆக்டர்ஸ் ஒருத்தவங்களோட வீட்டு ஃபங்க்ஷனில் பயங்கரமாக குடிச்சிட்டு செம்மையாக அலப்பறை பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு இன்சிடென்ட்க்கு அப்புறம் தான் அவங்களோட க்ளோஸ் சர்க்கிள் கூட அவங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகள் கொடுக்காம தவிர்த்து வந்திருக்காங்க. இதனால தான் அவங்க ஓரங்கட்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. மிகப்பெரிய கேப்புக்கு அப்புறம் இப்போ கார்த்தி அவர்களோட படம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துக்கு அப்புறம் எப்படியாவது நம்பர் ஒன் ஹீரோயினியாக மாறிடணும், அதுக்கப்புறம் தான் நம்ம மேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவில் ஸ்ரீதிவ்யா இருக்காங்களாமா. அவங்க கனவு பலிக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.